Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இன்றைக்கு நம்ம நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கி இருக்கும் ஒரு சம்பவம் ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவம். முதலில் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டில் 5 பேர்கள் பலியானார்கள் என்கின்ற தகவல் வந்தது. அதை அடுத்து பலியானவர்கள் எண்ணிக்கை 12ஆக உயர்ந்தது. பிறகு 17, அதற்கு பிறகு 23. தற்போது இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் வந்த தகவலின் அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது பலியானவர்களின் எண்ணிக்கை மொத்தமாக 27 பேர்கள், காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 12 பேர்கள். நடந்த துப்பாக்கி சூட்டை கண்டித்தும் அந்த துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தும் நமது நாட்டில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கர்நாடக மாநில முதல்வர் சித்தாராமையா, ஜம்மு காஷ்மீர் முதல்வரான உமர் அப்துல்லா மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின். சம்பவம் நடைபெற்ற அந்த சமயத்தில் நமது நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசு முறை பயணமாக சவுதிக்கு சென்றிருந்தார். கேள்விப்பட்டவுடன் பாதியில் அந்த பயணத்தை ரத்து செய்துவிட்டு இந்தியாவுக்கு திரும்பியுள்ளார். மேற்கொண்டு இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பதை அனைத்து அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்துக் கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியது பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் லஷ்கர் இ தொய்பாவின் இன்னொரு பிரிவான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்கின்ற அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. நாங்கள் தான் இதை செய்தோம் என்று. இப்போதைக்கு வந்து கொண்டிருக்கும் தகவல் என்னவென்றால், துப்பாக்கி சூட்டிலிருந்து தப்பித்தவர்கள் கொடுக்கிற வாக்குமூலம், ஸ்டேட்மெண்ட். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனைத்து தீவிரவாதிகளும் வந்தவர்கள் அனைவரும் ஆர்மி டிரெஸ்ஸில், ராணுவ உடையில் இருந்தார்கள். முக்கியமா சுடுவதற்கு முன்பாக உன் பேர் என்ன, உன் பெயர் என்னன்னு சொல்லி பேரை கன்ஃபார்ம் செய்துவிட்டு ஐடி கார்டெலாம் செக் பண்ணிட்டு தான் சுட்டதாக இந்த துப்பாக்கி சூட்டிலிருந்து தப்பித்தவர்கள் கொடுக்கிற வாக்குமூலம். ஒரு பக்கம் வருகின்ற தகவல், இந்த தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது என்றால், அமெரிக்க துணை அதிபர் நமது நாட்டுக்கு வருகை தருகின்ற சமயத்தில் ஒரு பிரபலமான தாக்குதலை நடத்துவதற்கு ஏற்கனவே முன்கூட்டியே சதித்திட்டம் தீட்டியிருந்ததாக ஒரு பக்கம் தகவல் வந்துருக்கு. இன்னொரு பக்கம் அந்த தாக்குதலில் இருந்து தப்பித்தவர்கள் கொடுக்கிற முக்கியமான வாக்குமூலம், வந்தவங்க பேரை கேட்டு கேட்டு சுட்டாங்கன்னு சொல்றது. அதாவது எதற்காக பேரை கேட்டாங்கன்னா, ஐடி கார்டை செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி சுட்டாங்கன்னு சொன்னா, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களாக பார்த்து பார்த்து தான் சுட்டாங்க அப்படின்ட்டு ஒரு தரப்பு சொல்றாங்க தப்பித்தவர்கள். ஆனால் இறந்தவர்களோட பெயர்களின் பட்டியல்களை ரிலீஸ் பண்ணிக்காங்க. அந்த இறந்தவர்களின் பெயர்களின் பட்டியலை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அதுல இஸ்லாமியர்கள் பெயரும் இருக்கு. ஆனால் தப்பித்தவர்கள் கொடுக்கிற வாக்குமூலம் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களா பார்த்து பார்த்து தான் சுட்டாங்கன்னு சொல்றாங்க. மேலும் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஹைதராபாத்தை சேர்ந்த ஐபி புலனாய்வுத்துறை அதிகாரியும் ஒருவர் கொல்லப்பட்டதாக தகவல் வந்திருக்கு. ஒரு நாட்டில் தீவிரவாத அமைப்பால் ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால், தாக்குதல் நடந்த உடனேயே இவங்க பண்ணியிருப்பாங்க, அவங்க பண்ணியிருப்பாங்க, இதுக்காக நடந்திருக்கும், அதுக்காக நடந்திருக்கும், இதை குறிவைத்தே நடத்தப்பட்டிருக்கும்னு எப்பவுமே பல தரப்புல இருந்து தகவல் வந்துதான் இருக்கும். திடீரென்று ஒரு குரூப், ஒரு தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுப்பாங்க. நான் தான் இதை செஞ்சேன், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அதுக்காகலாம் நடக்கலன்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க. இதே போல தகவல்லாம் வந்துட்டே இருக்கும்போது டக்குன்ட்டு பாகிஸ்தானை தளமாக கொண்ட லஷ்கர் இ தோய்பாவோட இன்னொரு பிரிவான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்கின்ற ஒரு அமைப்பு தான் இதை போல ஒரு தாக்குதல் நடத்தியதாக பொறுப்பேற்றுக்கிறாங்க. ஆனால் வந்தவர்கள் எதற்காக பெயரை கேட்டு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி ஐடி கார்டெல்லாம் செக் பண்ணி சுட்டாங்கன்ட்டு தப்பித்தவர்கள் கொடுக்கிற வாக்குமூலத்தில் இருக்கிற அந்த குழப்பம் தான் இன்றைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இந்த அதிர்வலையெல்லாம் தாண்டி கடந்து இன்னொரு மிகப்பெரிய அதிர்வலை நாடு முழுக்க பரவின்றிருக்கு. அதாவது தெற்கு காஷ்மீரில் இதை போல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்க போகுது என்கின்ற ஒரு எச்சரிக்கையை முன்கூட்டியே உளவுத்துறை பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு தெரிவித்ததாக ஒரு தகவல் வந்துருக்கு. தெற்கு காஷ்மீரில் மிக பிரபலமாக அமைந்துள்ள சுற்றுலா தலம் ஒன்றில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கையை முன்கூட்டியே உளவுத்துறை பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு கொடுத்த போதிலும் எதற்காக இதை முன்கூட்டியே தடுக்க முடியாமல் போனது என்கின்ற ஒரு கேள்விக்குறி நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மக்கள் மனதிலும் இப்போ ஓடின்னு இருக்கு. இதை போல ஒரு தகவல் வந்ததை அடுத்து ராணுவ உடை அணிந்து கொண்டு வந்து தாக்குதல் நடத்திய இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் உள்ள உண்மையான உண்மை எதற்காக நடத்தப்பட்டது என்கின்ற உண்மையான விவரம் இன்னும் வரல. ஆனால் அதற்குள்ளாகவே இது மத ரீதியிலாக நடத்தப்பட்ட தாக்குதல் என்று அவரவர்களாக பாருங்க ஆளாளுக்கு ஒரு ஸ்டோரியை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பள்ளத்தாக்கில் பைசரான் பகுதி என்பது மிகப்பெரிய சுற்றுலா தலம் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்தை மினி சுவிட்சர்லாந்து என்றுதான் எப்போதுமே அழைப்பார்கள். இது சுற்றுலா நேரம், பயணிகள் அதிகமாக கூடுகின்ற சமயம், சீசன். நமது நாட்டில் உள்ள பல மாநிலங்களில் இருந்து எக்கச்சக்கமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த சமயத்தில் இந்த சீசனுக்கு கண்டிப்பாக இந்த பகல்காம் பள்ளத்தாக்கில் பைசரான் பகுதிக்கு வருவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி தான் பல மாநிலங்களில் இருந்து இந்த சுற்றுலா சீசனுக்கு தமிழ்நாடு, கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா போன்ற பல மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகின்ற அந்த பைசரான் சுற்றுலா பகுதியில் எப்பவுமே குதிரை சவாரி என்பது மிக பிரபலமானது. அதே மாதிரி தான் நேற்றைக்கும் பாருங்க, குதிரை சவாரிகள் வந்த சுற்றுலா பயணிகள் அதிகமாக செய்து கொண்டிருந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக இந்த தீவிரவாதிகள் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நடத்தப்பட்ட அந்த துப்பாக்கி சூடு தாக்குதலில் இறந்தவர்களின் பெரும்பாலானவர்கள் குஜராத், மகாராஷ்டிரா இதை போன்ற மாநிலங்களைச் சேர்ந்தவங்க தான். இதில் கர்நாடகா மாநிலத்தில் இருந்து வந்த சுற்றுலா பயணியான பல்லவி என்கின்ற ஒரு பெண் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் மிக முக்கியமானது. குடும்பத்தோடு தாங்கள் சுற்றுலா வந்த அந்த சமயத்தில் தன்னுடைய கணவரான மஞ்சுநாத்தை தீவிரவாதிகள் சுட்டுட்டாங்க. பிறகு தன்னையும் தன்னுடைய மகனையும் கொன்று விடுமாறு தீவிரவாதிகள் கிட்ட கெஞ்சனாங்களாம் இந்த பல்லவி என்பவர். நான் உன்னை கொல்ல மாட்டேன், இங்கு நடந்ததை உங்கள் பிரதமர் மோடி கிட்ட போய் சொல்லுன்ட்டு வந்த தீவிரவாதிகள் சொன்னாங்களாம். நான் உன்னை கொல்ல மாட்டேன், இங்கு நடந்ததை உங்கள் பிரதமர் கிட்ட போயிட்டு சொல்லுன்ட்டு வந்த தீவிரவாதிகள் சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொன்னா, அப்ப நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் அவர்களின் உள்நோக்கம் என்ன என்கின்ற உண்மையை வருகின்ற நாட்களில், இல்லை இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கூட பாருங்க, செய்திகள் வாயிலாக வந்திருக்கலாம் எதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுன்ட்டு.
இந்த குரூப் தான் தாக்குதல் நடத்தியதாக பொறுப்பேற்றுக்கினாங்க. ஆனால் எதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்கின்ற உண்மையை அடுத்தடுத்து வருகின்ற சில மணி நேரங்களுக்குள்ளாக உண்மை வெளியே வரும். இது ஒரு ஓரமாகட்டும். இந்த இடத்துல எல்லாருக்குமே, நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நாடு முழுக்க உள்ள அனைத்து மக்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்னவென்றால், இது சுற்றுலா சீசன். ஜம்மு காஷ்மீர் அந்த பகல்காம் பகுதி, பைசரான் பகுதியை பொறுத்த வரைக்கும் அது சுற்றுலா தலம். இது சுற்றுலா சீசன், எல்லாருக்குமே தெரியும். அதிகப்படியாக பல இடங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருவாங்க என்று. அதுவும் பாருங்க, உளவுத்துறை பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருக்காங்களாம் முன்கூட்டியே. இதை போல ஒரு தீவிரவாத தாக்குதல் தெற்கு காஷ்மீரில் மிக பிரபலமான ஒரு சுற்றுலா தலத்தில் நடத்தப்படலாம் என்று. அப்படி இருந்தும் மிக பிரபலமான சுற்றுலா தலம், பல இடங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் சுற்றுலா சீசனுக்கு வருவாங்கன்னு தெரிந்த பிறகும் கூட எப்படி பாதுகாப்பு இந்த இடத்தில் கோட்டை விடப்பட்டதுன்ட்டு எல்லாருக்குமே பாருங்க மிகப்பெரிய கேள்விக்குறி இருந்துதான் இருக்கும், கேள்வி கேட்டுதான் இருக்கிறாங்க. தாக்குதலுக்கு பயன்படுத்திய துப்பாக்கிகளை எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, சுரங்கத்தின் வழியாக, சுரங்கப்பாதை வழியாக கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு சொல்றாங்க. ஒரு பக்கம் துப்பாக்கி சுரங்கத்தின் வழியாக டிராவல் பண்ணியிருக்கின்றாங்க, இன்னொரு பக்கம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் அனைவரும் மக்களோடு மக்களாக தான் பாருங்க கண்டிப்பா கலந்திருப்பாங்க. அப்படி மக்களோடு மக்களாக கலந்திருந்த சமயத்தில் தான் டக்குன்னு கூட்டத்துக்கு நடுவே எந்திரிச்சு ஷூட் பண்ண தொடங்கியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பா பாருங்க, மக்களோடு மக்களாக இல்லாமல் தனியாக வேறு ஏதாவது ஒரு வழியாக வந்திருந்தா கண்டிப்பா எல்லையில பாருங்க ராணுவத்தினரால் பிடிபட்டிருப்பார்கள். மக்களோடு மக்களாக ஒன்றாக உள்ள வந்து கலந்திருந்த சமயத்தில் தான் பாருங்க தீவிரவாதிகள் யாரு, மக்கள் யாரு, சுற்றுலா பயணிகள் யாருன்னு தெரியாம இதை போல ஒரு தாக்குதல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு நாங்க சொல்லலங்க, தகவல் வந்துட்டு இருக்கு. எப்படி இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவே நமது நாட்டின் எல்லையில இவ்வளவு ராணுவ பாதுகாப்பு இருக்கும் பொழுது இவர்களால எப்படி உள்ள வர முடிஞ்சுதுங்க? மேலும் இந்த தாக்குதலில் இறந்தவர்களோட உடல் வேறு எங்கேயாவது இருக்கா, அடிபட்டவர்கள் யாராவது போராடிட்டு இருக்காங்களான்ட்டு ராணுவம் ஹெலிகாப்டர் கொண்டு தேடிட்டு இருக்காங்க. வழக்கம் போல இந்த தீவிரவாத அமைப்புகள்லாம் தாக்குதல் நடத்திட்டு எதுக்கு அந்த மாதிரி பண்ணன்னு கேட்டா புனித போர்னு வானுங்க. புனித போர்னு டயலாக வேமா சூசோ இல்லாம சொல்லுவானுங்க. இது புனித போருக்காக பண்ணானுங்களா இல்ல அரசியல் காரணங்களுக்காக பண்ணானுங்களா, இனிமே தான் தெரியும். அவனுங்களாம் சொன்னாதான் உண்டு. இது ஒரு ஓரமாகட்டும். இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் என்பது மிக கொடூரமானது, மிருகத்தனமானது, அரக்கத்தனமானது, சோகமானது. நாடு முழுக்க இதை போன்ற மிகப்பெரிய ஒரு சோகத்துல இருக்கிற இந்த நேரத்துல இல்ல இல்ல இந்த தாக்குதல் நடத்தியது மத ரீதியிலான தாக்குதல் தான்ட்டு இப்பவே பாருங்க தமிழ்நாட்டிலேயே கிளம்பிட்டாங்க. அதுல நம்பர் 1 மதவெறிய தூண்டுறதுல நம்பர் 1 ஹெச் ராஜா அந்த தாக்குதலை குறித்து எப்படி பதிவு பண்ணீங்க பாருங்க. காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் இஸ்லாமிய பயங்கரவாதிகள், நோட் பண்ணி பாத்தீங்கன்னா இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அதில் இதுவரை 28 பேர் உயிர் இழந்திருப்பது வேதனைக்குரியது. அப்படி வேதனைக்குரியதுன்னு போட்டுட்டு கீழே பாருங்க, அடுத்து இன்னொரு வரியில இஸ்லாமிய பயங்கரவாதிகள். வார்த்தைக்கு வார்த்தை, பேச்சுக்கு பேச்சு, ஒவ்வொரு பேரால ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் பாருங்க, இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள். தமிழ்நாட்டில் சில ஜென்மங்களை நெத்தியெல்லாம் எழுதி ஒட்டினுக்க வேண்டாம், சும்மா அந்த ஜென்மங்களை பார்த்தாலே தெரியும் இது மதவெறி பிடிச்ச ஜென்மம்னு சொல்லி. அந்த மதவெறி பிடிச்ச சில ஜென்மங்கள் பட்டியலில் மிக முக்கியமான ஜென்மம் இந்த ஜென்மம், அர்ஜுன் சொம்பத்து என்கின்ற இந்த ஜென்மம். இந்த ஜென்மம் தாக்குதல் நடந்த அந்த இடத்துல லைவா அந்த நேரடியாக அந்த தாக்குதலை பார்த்த மாதிரியும், 4K camera வச்சு ஷூட் பண்ண மாதிரியும், தாக்குதல் நடந்த இடத்துல அங்கேயே நின்று இருந்த மாதிரியும், இல்லை இல்லை இது முழுக்க முழுக்க மத ரீதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பதிவு. நீளமா 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு மதம் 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 மதம், அதை படிச்சே சொல்ல முடியாது, அவ்வளவு மதவெறி ஊறி போன பதிவு. குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா எத்தனை இடத்துல இந்த ஜென்மம் மதவெறியை தூண்டுது பாருங்க. சுற்றுலா பயணிகள்னு போட்டா போதாது, இந்து சுற்றுலா பயணிகள்னு போடணும். ஏன்னா வந்தவன் பேர் என்ன பேர் என்னன்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி ஐடி கார்டை செக் பண்ணிட்டு தான் பாருங்க இஸ்லாமியர்கள் அல்லாதவங்களா பார்த்து சுட்டான் சுட்டான் சுட்டான்னு சொல்றாங்க இல்லைங்களா. அப்படி பார்க்கும்போது இறந்தவர்கள் பட்டியலில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இறந்தவர்கள் பெயர் பட்டியலை பார்க்கும்போது இஸ்லாமியர்கள் பெயரும் தான் இருக்கு சுட்டு கொல்லப்பட்டவர்கள் பெயர்ல. இருந்தாலும் அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாதுங்க. வந்தவன் பேர்லாம் கேட்டு கேட்டு தான் சுட்டான்ற தகவல் வந்தது இல்லைங்களா, வீடியோலயே சொல்றாங்க இல்லைங்களா. அப்படி பார்க்கும்போது இது மத ரீதியிலாக இஸ்லாமியர்கள் அல்லாதவங்களா பார்த்தா பாருங்க, இந்துக்களை குறிவைத்து சுட்டான் சுட்டான், சும்மா விடக்கூடாது, இதை நம்ம சும்மா விடவே கூடாது. ஒட்டு மொத்தமா இப்படியே நீங்க விட்டீங்கன்னா நம்ம நாடு இந்துக்கள் நாடா இருந்து இஸ்லாமியர்கள் நாடா மாறிடும். மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை மீட்க வேண்டும். அங்குள்ள இஸ்லாமிய பயங்கரவாத பயிற்சி முகாம்களை அழிக்க வேண்டும். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மேற்கொள்ள வேண்டும். தேவை ஏற்பட்டால் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து பாகிஸ்தானையே அழிக்க வேண்டும். பாகிஸ்தானை மொத்தமா அழிச்சிட்டு நிரந்தர தீர்வு காண வேண்டும்னு என்ன மாதிரி சமயத்துல, எந்த இடத்துல, எந்த நேரத்துல இதை போல வேமா சூசோ இல்லாம மதவெறி தூண்டுறாருங்க. இந்த தாக்குதலை நாங்க தான் நடத்தணும்னு சொல்லி ஒரு அமைப்பு பொறுப்பேற்றுக்கினாங்க. ஆனால் என்ன உள்நோக்கத்திற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்கின்ற முழுமையான உண்மை இன்னும் பாருங்க அரசாங்கத்திற்கே கிடைக்கல. அதற்குள்ள அந்த அர்ஜுன் சொம்பத் என்கின்ற ஜென்மம் மதத்துக்காக தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுன்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை எழுதி முடிச்சிட்டாரு. இதற்கு தீர்வு பாகிஸ்தானை மொத்தமா அழிக்கணும்ட்டு. அப்ப யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட மதவெறியை தூண்ட வேண்டும் என்கின்ற ஒரு உள்நோக்கத்தோடவே இந்த மாதிரி ஜென்மங்கள் தான் ஊருக்குள்ள, அதுவும் முக்கியமா பாருங்க தமிழ்நாட்டுல சுத்தின்னு இருக்குன்ட்டு. நடந்த இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்துக்களோட பாதுகாப்புக்காக, இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கோவில்ல போயிட்டு சிறப்பு பிரார்த்தனை பண்ண போறாங்களா நிகழ்ச்சியெல்லாம் அறிவிச்சிருக்காரு. இப்ப கடவுள் அந்த இடத்துல போய் சிறப்பு பிரார்த்தனை பண்ணும்போது ஆண்டவன் கேட்பார் இல்லைங்களா, ஏன்பா என்னப்பா இது, ஓட்டு ஆட்சியாளர்களுக்கு போட்டு தேர்ந்தெடுத்தீங்களா இல்ல எனக்கு வந்து ஓட்டு போட்டீங்களான்ட்டு ஆண்டவன் அந்த இடத்துல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா. யார் எங்களை ஆள வேண்டும்னு என்கிட்ட வந்து உத்தரவு கேட்டீங்க, அனுமதி கேட்டீங்க, சில பல பேர்லாம் எழுதி எனக்கு முன்னாடி அந்த சீட்டை குலுக்கி போட்டு பார்த்து நான் எடுத்து கொடுத்த பேர் கொண்டவர்களை ஆட்சியில் உட்கார வச்சீங்க இல்லை இல்லைங்களா. உங்க இஷ்டத்துக்கு ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டீங்க. ஓட்டு போட்டு ஆட்சியாளர்களை அந்த சீட்ல உட்கார வச்சுட்டு பிரச்சனைன்னு வரும்போது என்கிட்ட வந்து கேட்டா எப்படிப்பா பதில அப்படின்ட்டு ஆண்டவர் கேட்பாரா கேட்க மாட்டாரா? அரசாங்கத்தை ஆட்சி செய்கிறவர்கள் உங்க ஆட்சியாளர்களா, நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களா, இல்ல ஆண்டவனாகிய நானான்ட்டு ஆண்டவனுக்கு கண்டிப்பா பாருங்க இந்த மாதிரி சமயத்துல கோபம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? வாய்ப்பு இருக்கா இல்லையான்ட்டு இந்த மதவெறி பூச்சி அர்ஜுன் சொம்பத்து ஒரு ஓரமா உட்காந்து சொல்லட்டும், இது ஒரு ஓரமா போட்டோம். இப்போ தற்குறி மலை தற்குறி மலைன்னு ஊருக்குள்ள ஒரு ஜென்ம சுத்தின்னு இல்லைங்களா தமிழ்நாட்டில். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சிலிண்டர் வெடிப்பு கோவையில் நடந்த அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 1.5 மாசம் இல்லை ஒரு மண்டலம் 48 நாள் உண்டு இருந்தாரு தமிழ்நாட்டில். பிரஸ் மீட்டை கொடுத்து அங்க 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 நின்று கிடைக்கிற எல்லா கோலி ஆணி அது இதுன்ட்டு எடுத்துட்டு வந்து பாருங்க பாருங்க பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா, இந்த ஆணி எப்படி வந்ததுன்னா, இந்த கோலி எப்படி வந்ததுன்னா, என்னன்னா யாருன்னா தமிழ்நாடு அரசு முட்டாளாக்குது அப்படி இப்படின்ட்டு எவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணியிருந்தாரு. இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருந்தாங்க. இல்லை இல்லை இது மனித வெடிகுண்டு, இது தற்கொலை படை தாக்குதல், நாங்கள் தடுத்தோம். ஒரு வேலை பாருங்க, தற்கொலை படை தாக்குதல் நடந்து ஏதாவது வெடித்திருந்தால், ஏதாவது சேதம் ஆயிருந்தால் இந்நேரம் இந்த ஆட்சி உடனே டிஸ்மிஸ் ஆயிருக்கும்.
இது ஒருவேளை இந்த தற்கொலை படை தாக்குதல் நடந்திருந்தால் இன்று கோயம்புத்தூரினுடைய நிலைமை என்ன ஆகி இருக்கும்? இந்த அரசு உடனடியாக டிஸ்மிஸ் ஆயிருக்கும். இந்த அரசு உடனடியாக டிஸ்மிஸ் ஆயிருக்கும். இந்த அரசு உடனடியாக டிஸ்மிஸ் ஆயிருக்கும்.
நடக்காத ஒரு தற்கொலை படை தாக்குதல் ஒருவேளை பாருங்க நடத்தப்பட்டு இருந்தால், நடந்திருந்தால் இந்நேரம் இந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னா, அப்ப பாருங்க நடந்துச்சு. பட்ட பகல்ல பாருங்க எல்லாருக்கும் மத்தியில மக்களோட மக்களா கூட்டத்தோட கூட்டமாக தீவிரவாதிகள் பயணித்து வந்து துப்பாக்கிகளை சுரங்கத்தின் வழியாக கொண்டு வந்து சுட்டுட்டாங்க. இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க. இப்ப பாருங்க இந்த இடத்துல யார் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி நாங்க கேட்கலங்க, மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? பாதிக்கப்பட்ட குடும்பம் கேட்கும் இல்லைங்களா? இப்போ இந்த சமயத்துல யாரோட ஆட்சியப்பா டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி எந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் நடத்தப்பட இருந்த தாக்குதலை பாருங்க தமிழ்நாடு அரசு தடுத்து நிறுத்திருக்கு. தமிழ்நாட்டில் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஆனா பாருங்க அதற்கே தமிழ்நாடு அரசை டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொன்னா இந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சு போச்சு, எக்கச்சக்கமான உயிர்கள் பறி போயிடுச்சு. அப்ப இன்னமும் பாருங்க இந்த நேரத்தில் யாரோட அரசை டிஸ்மிஸ் பண்ணணுன்ற ஒரு டிஸ்கஸ் பண்ணாம இந்த பிரச்சனையை இப்போ மத ரீதியிலாக திருப்பி விட்டு மதவெறியை தூண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல இதுக்கு யார் பொறுப்பேற்றுனுக்குறாங்க, இது வரைக்கும் யார் பொறுப்பேற்றுக்க போறாங்க? நடந்த இந்த பயங்கரவாத தீவிரவாத சம்பவத்துக்கும் பாதுகாப்புத்துறைக்கும் எந்த சம்பந்தமே இல்லைங்களா? என்ன பண்ணியிருந்தாங்க? அதுவும் பாருங்க பட்ட பகல்ல பொதுமக்களுக்கு மத்தியில தீவிரவாதிகளை வந்து ஊடுருவிட்டுக்கிறாங்க. அப்படி பொதுமக்களோடு மக்களாக ஊடுருவிய தீவிரவாதிகளை கண்டுபிடிக்க முடியல. பட்ட பகல்ல இதே போல ஒரு பயங்கரவாத சம்பவத்தை அரங்கேற்றம் பண்ணிட்டாங்க. இந்த சம்பவத்தை எவ்வளவு நேக்கா பாருங்க, விஷமத்தனமா மதத்து பக்கமா இஸ்லாமியர்கள் தான் இதற்கு காரணம் என்கின்ற வகையில் அப்படியே மதத்து பக்கம் திருப்பி விடுறாங்க.
ஏன்னா மதத்து பக்கம் திருப்பி விட்டா தானே பாருங்க, நம்ம பக்கம் யாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. என்னங்க பாதுகாப்புத்துறை கோட்டை விட்டீங்களாங்க, என்னங்க பண்றீங்க நீன்னு கேட்க மாட்டாங்க இல்லைங்களா? அங்க பாருங்க பாருங்க, ஒரு இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகள் அவங்க தான் உள்ள வந்தாங்க, எதுவாக இருந்தாலும் அவங்கள போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் டைவர்ட் பண்ணிட்டா நம்ம பக்கம் வரமாட்டாங்க இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க மதத்து பக்கம் டைவர்ட் பண்ணி விடுறாங்க.
4 மாதங்களுக்கு முன்பு ஈரோட்டிலிருந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ISI சார்ந்தவன
நம்ம கூட பாருங்க இந்த சம்பவத்தை குறித்து விவரமான நீண்ட காணொலிலாம் பதிவு பண்ணல. மிக சுருக்கமாக நடந்த இந்த சம்பவத்தை குறித்து அங்கங்கு வருகின்ற தகவலை சேகரித்து அதன் அடிப்படையில் பாருங்க மிக சுருக்கமாக மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்குமே தவிர அடுத்தடுத்து வருகின்ற சில மணி நேரங்களில் நாளைக்குள்ள பாருங்க முழுமையான தகவல் வந்ததை அடுத்து இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் என்ன இருக்குன்ட்டு விரிவான காணொலி நம்ம கண்டிப்பா நாளை தினம் பதிவு பண்ணுவோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த தாக்குதலில் மரணமடைந்த அனைவருக்கும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.